Tube Tamil வணக்கம். இஸ்ரேல் அல் ஜசீரா தொலைக்காட்சியை மூடுவதாக அறிவித்திருக்கின்றது. எருசலேமில் அமைந்திருக்கின்ற அல் ஜசீரா தொலைக்காட்சியினுடைய காரியாலயத்தை இஸ்ரேலிய படைகள் முற்றுகையிட்டு முழு இடங்களையும் சோதித்திருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தொலைக்காட்சி சேவையினுடைய தலைமையகம் கட்டாரில் இருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இப்பொழுது ஹமாஸ் அமைப்பினுடைய முக்கிய தலைவர்கள் கட்டாரில் தான் இருக்கின்றார்கள். ஹமாஸ் இஸ்ரேல் பேச்சுவார்த்தையில் கட்டார் நாடு முக்கியமான ஒரு மத்தியஸ்தத்தை வகித்துக் கொண்டிருக்கின்றது. இத்தகைய நிலையில் அல் ஜசீரா தொலைக்காட்சியை மூடிய இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு இந்த தொலைக்காட்சியானது தங்களுடைய எதிரி என்றும் தங்களுக்கு எதிரான செய்திகளை வெளியிடுவதே இதனுடைய நோக்கம் என்றும் அதை கண்டித்திருக்கின்றார். எனவே நீண்ட காலமாக இஸ்ரேலிய அரசுக்கும் அல் ஜசீரா தொலைக்காட்சிக்கும் இடையே முரண்பாடுகள் இருந்து வந்தது குறிப்பிடத்தக்கது. காசாவில் அல் ஜசீரா தொலைக்காட்சியினுடைய காரியாலயமும் நிருபர்களும் அங்கு பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். பல உயிர்களை அல் ஜசீரா தொலைக்காட்சி பலி கொடுத்து விட்டது. காசாவில் தன்னுடைய கட்டிடத்தின் மீதான தாக்குதல்களையும் சந்தித்து விட்டது. இப்பொழுது அவை எல்லாவற்றையும் கடந்து இஸ்ரேலுக்கு உள்ளேயும் இந்த வேலையை இஸ்ரேல் அரசு செய்துவிட்டது. இது குறித்து அல் ஜசீரா தொலைக்காட்சி சொல்லுகின்ற பொழுது, இஸ்ரேல் பத்திரிகையாளர் ஊடகவியலாளர்களுக்கு எதிராக செயற்படுகின்றது. பெருந்தொகையான ஊடகவியலாளர்களை காசாவில் கொன்று தள்ளியிருக்கின்றது. மனித உரிமையும் கருத்து சுதந்திரத்தின் குரல் வலையை நசிக்கின்றது. இஸ்ரேல் செய்கின்ற மனித படுகொலைகளை அம்பலப்படுத்தக்கூடாது என்பதற்காக தங்களுடைய காரியாலயத்தை மூடி தடுக்கின்றது என்றும் வன்மையாக கண்டித்திருக்கின்றது அல் ஜசீரா தொலைக்காட்சி. அல் ஜசீரா தொலைக்காட்சி காசாவில் இஸ்ரேல் நடத்துகின்ற ஒவ்வொரு தாக்குதல்களையும் உலக அரங்கிற்கு சரியாக வெளிக்கொண்டு வருகின்ற காரணத்தினாலும் தாக்குதல் நடைபெற்ற இடத்தில் நடைபெற்ற சம்பவங்களை ஆதாரத்துடன் ஒளிப்படமாக தருவதனாலும் உலக ஊடகங்கள் அல் ஜசீராவை மேற்கோள் காட்டி இந்த செய்திகளை வெளியிடுகின்ற காரணத்தினால் இஸ்ரேலுக்கு எதிரான சர்வதேச கருத்தை உருவாக்கியதில் அல் ஜசீராவிற்கு பாரிய பாத்திரம் இருக்கின்றது என்பதை மறுக்க முடியாது. இதனால் இஸ்ரேல் கடும் சீற்றமடைந்திருக்கின்றது என்பதும் உண்மைதான். அல் ஜசீரா தொலைக்காட்சி மீது இஸ்ரேல் தான் தாக்குதலை நடத்தியதே அல்லாமல் ஹமாஸ் அமைப்பு தாக்குதல்கள் எதையும் நடத்தவில்லை. இதனால் ஹமாஸ் அமைப்பிற்கு சார்பான அவர்களுடைய ஆதரவுள்ள ஊடகம் என்று இஸ்ரேல் இதன் மீது கடும் சீற்றம் அடைந்திருக்கின்றது. ஆனால் இஸ்ரேலினுடைய நோக்கம் ஹமாஸ் அல்ல, அல் ஜசீரா அல்ல, உண்மைகள் உலக அரங்கிற்கு வரக்கூடாது என்பதுதான் அல் ஜசீரா தொலைக்காட்சியை இஸ்ரேல் தடுத்திருப்பதானது இஸ்ரேலுக்கு உள்ளே செய்தி பரவாமல் தடுப்பதற்கும் அவசியமாக இருக்கின்றது. ஏனென்றால் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவை பதவி விலகும்படி கேட்டும், உடனடியாக தேர்தலை வையுங்கள் என்று கேட்டும் இப்பொழுதும் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே அல் ஜசீரா செய்தியை பார்க்கின்ற பொழுதெல்லாம் இந்த போரில் இஸ்ரேல் வெற்றி பெறுவது கடினம் என்ற நிலை வருகின்ற பொழுது யுத்தத்தை நிறுத்தி பேச்சுக்களை ஆரம்பித்து பணைய கைதிகளை விடுவியுங்கள் என்ற எச்சரிக்கை இஸ்ரேலுக்குள் இருந்து வருவதனால் தொலைக்காட்சி திரையில் இதனுடைய கண்களை மூடும் வேலையை இஸ்ரேல் செய்திருக்கின்றது. இதுவரை காலமும் இஸ்ரேல் மத்திய கிழக்கில் இருக்கின்ற அரைகுறை சர்வாதிகார நாடுகளில் எல்லாம் ஊடகங்கள் தடுக்கப்பட்டு பேச்சு, கருத்து, எழுத்து சுதந்திரங்கள் முடக்கப்பட்டு இருக்க இஸ்ரேல் மட்டும் சுதந்திரமான ஊடகங்களை கொண்ட நாடு என்று கூறி வந்தது. இப்பொழுது இஸ்ரேல் அப்படியான ஒரு நாடு இல்லை என்பதை தன்னுடைய செயலினால் உலக அரங்கிற்கு வெளிக்கொண்டு வந்திருக்கின்றது என்பதும், காசா பகுதியில் இறந்து போன ஊடகவியலாளர்களுடைய எண்ணிக்கையும் இஸ்ரேல் மத்திய கிழக்கில் இருக்கின்ற ஊடக சுதந்திரம் அற்ற நாடுகளின் வரிசையில் பத்தோடு பதினொன்று அட அத்தோடு இதுவும் ஒன்று என்கின்ற நிலைக்கு தன்னைத்தானே தரம் தாழ்த்தி இருப்பதாக செய்திகள் சுட்டிக்காட்டுகின்றன. இதற்கிடையில் ஹமாஸ் அமைப்பிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையே நேற்று ஞாயிறன்று பேச்சுக்கள் ஆரம்பித்திருக்கின்றன. ஹமாஸ் அமைப்பினர் எகிப்தில் இருந்து வெளியேறி சென்றவர்கள் இப்பொழுது மறுபடியும் எகிப்திற்கு வந்திருக்கின்றார்கள். இந்த பேச்சுக்களில் கணிசமான முன்னேற்றம் ஏற்பட்டு இருப்பதாக எகிப்திலிருந்து வெளிவருகின்ற செய்தி சேவை அல் ஹாகிரா தெரிவிக்கின்றது. ஆனால் பல புள்ளிகள் இருக்கின்றன. இதில் முக்கியமான பல புள்ளிகளில் இரு தரப்பிற்கும் இணக்கப்பாடு ஏற்பட்டிருப்பதாக அவர்கள் கூறுகின்றார்கள். ஆனால் ஹமாஸ் அமைப்பு அல் ஜசீராவுக்கு வழங்கியிருக்கும் செய்தியில் யுத்த நிறுத்தம் ஒன்றை எட்டி தொடுவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் அந்த யுத்த நிறுத்தம் வந்துவிடவே கூடாது என்பதற்கான வேலையை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு ஒருவர்தான் நடுவில் நின்று மறித்து கொண்டிருக்கின்றார் என்று கூறியிருக்கின்றார்கள். அவர் மட்டும் தடுக்காமல் விடுவாராக இருந்தால் யுத்த நிறுத்தம் இதுவரைக்கு கைகூடியிருக்கும் என்பது ஹமாஸினுடைய கருத்தாக இருக்கின்றது. இஸ்ரேலிய பிரதமர் எதற்காக அதை தடுக்கின்றார் என்றால், யுத்த நிறுத்தம் ஒன்று வருமாக இருந்தால் அவர் தேர்தலை அறிவித்து தோல்வியை சந்திக்க வேண்டி வரும். அதைவிட யுத்தமே அவருடைய இருத்தலுக்கு அவசியமாக இருப்பதனால் அவர் சமாதானத்தை குழப்பிக் கொண்டே இருக்கின்றார் என்பது ஹமாஸினுடைய குற்றச்சாட்டாகும். ஹமாஸ் குறிப்பிடுவதைப் போல நாற்பது தினங்கள் யுத்த நிறுத்தம் ஒன்று வருமாக இருந்தால் அதன் பின்னதாக யுத்தத்தை தொடங்குவதற்கு இஸ்ரேலில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவினுடைய ஆட்சி கவிழ்ந்து போயிருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளதனால் ஹமாஸ் இந்த பொறியை இஸ்ரேலிய பிரதமருக்கு வைக்கின்றதா என்பது கூட அந்த நாற்பது நாட்களுக்குள் மறைந்திருக்கும் கேள்வியாக இருக்கின்றது. இதற்குள் உலக உணவு பிரிவாகிய டபிள்யூ எஃப் பி காசா பகுதியில் மிக பெரும் மனித அவலம் ஆரம்பித்து விட்டதாகவும் உணவில்லாமல் பட்டினியில் மக்கள் இருக்கின்ற நிலை தொடர்ந்து உயர்ந்து கொண்டு செல்வதாகவும் உணவுப் பொருட்கள் வருகின்றன, அமெரிக்காவினுடைய துறைமுகம் ஒன்று வருகின்றது, அதனூடாக உணவுப் பொருட்கள் வந்து சேரப்போகின்றன என்பதெல்லாம் செய்திகளாகவே இருக்கின்றன. அந்த செய்திகளினால் பசியையும் பட்டினியையும் போக்க முடியாது என்பது கவனிக்கத்தக்கது. நடைமுறையில் களத்தில் அது நடைபெறவில்லை என்பது குற்றச்சாட்டாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.